ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பராக செய்கிற மாதிரியான ஒரு chicken pepper fry, Chettinad pepper fry வந்து எப்படி செய்கிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். ரொம்ப ஈஸியானது பாருங்கள். ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு. இது பெப்பர் ஃப்ரைங்கிறதுனால மிளகு காரம் நிறைய நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம். இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதோடையே சேர்த்து நம்ம மல்லி ஒரு ஸ்பூன், வரமல்லி இருக்குது பாருங்கள், அந்த வரமல்லி ஒரு ஸ்பூன். மிளகா வந்து 3 மிளகா தான் போட்டிருக்கேன். ஏன்னா மிளகு காரம் இதில் நிறைய இருக்குங்கிறதுனால மிளகா 3 போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டு இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை எடுத்தாச்சுன்னா அடுத்த 5 நிமிஷத்தில் எல்லாமே செஞ்சிடலாம். சிக்கன் எடுத்து கழுவி எடுத்து வச்சாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஃபுல்லாக நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். மல்லியும் கருவேப்பிலையும் நம்ம இடித்த பவுடரை எடுத்து டப்பாவில் போட்டிருக்கோம். சோம்பு தாளிக்கிறதுக்கு உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், இவ்வளவு தான் இதுக்கு தேவையானது. கடலெண்ணெய் ஊற்றி சோம்பு தாளிச்சுக்குவோம். நீங்கள் பட்டை ஜாமான் போட்டு தாளிக்கிறதுனாலும் தாளிச்சிக்கலாம். இதுக்கு சோம்பு மட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கோல்டு கலரில் வர்ற அளவுக்கு நம்ம கண்ணாடி பதத்தில் இருக்கும் பாருங்கள், அந்த அளவுக்கு வதக்கலாம். அதில் இஞ்சி பூண்டு எடுத்து வச்ச கருவேப்பிலை, மல்லி, உப்பு போட்டு நல்லா வதக்கிடலாம். உப்பு போட்டு வதக்கிறப்ப சீக்கிரம் வதங்கிரும். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு சிக்கனையும் போட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா பெரட்டி விட்டோம்னா 2 நிமிஷத்தில் சிக்கன் வெந்துடும். அப்போ ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. குழம்பு மிளகாத்தூள் உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அதை போட்டுக்கோங்க. ஏன்னா இன்னும் நம்ம அந்த பவுட்ரு வேறு போடணும். பாருங்கள், அரை டம்ளருக்கு தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா சிக்கன் நம்மளுக்கு நார்மலாக உங்களுக்கு தெரியும் தண்ணி விடும்னு. அதனால் அரை டம்ளர் தான் ஊற்றினேன். இப்போ நல்லா வெந்து வந்தோன்னே நம்ம இடித்து வச்சுருக்க பவுட்ரை உங்களுக்கு எந்த அளவுக்கு அதுவும் காரம் தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டு நல்லா சுண்டை விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பராக எண்ணெய் கக்கி வந்துடும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.